Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன தாள்கள் அப்படின்னு பார்க்குறீங்களா? பங்குனி அமாவாசையானது சனிக்கிழமை வரப்போகுது. அந்த சனிக்கிழமை வரக்கூடிய பங்குனி அமாவாசையினால் சில கிரகங்களிடையே மாற்றங்களானது ஏற்படுது. அந்த மாற்றங்கள் காரணமாக பொருளாதாரத்தில் சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அந்த பலன்கள் பர்டிகுலராக ஆறு ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த ஆறு ராசிக்காரங்க யார், அந்த ஆறு ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு பயன்பெறுங்க. வாங்க, உங்களோட ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு பொருளாதாரத்தில் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாக வேதம் மற்றும் ஜோதிட சாஸ்திரங்கள் படி பங்குனி அமாவாசை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் நாளை மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பங்குனி அமாவாசையானது வர இருக்கு. இது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே குறிப்பிடப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலேயும் பர்டிகுலராக ஆறு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிக அளவு யோகங்களை பெற இருக்கிறீங்க. அது குறித்து செய்தியை தான் இந்த வீடியோவில் வந்து விரிவாக வந்து பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி முன்னோர் வழிபாட்டை தடையின்றி தொடர்வது நம்ம பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுவாக்கும். நம்ம பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாக இருந்தால் தான் நம்ம எப்பேற்பட்ட பலனையும் நம்ம வாழ்க்கையில் பெற முடியும். சாதாரண அமாவாசையை விட ஆடி அமாவாசை, மகாலயபட்சத்தில் வரக்கூடிய அமாவாசை, அப்புறம் தை அமாவாசை, பங்குனி அமாவாசை, இந்த நான்கு அமாவாசையில் திதி கொடுப்பது ரொம்ப அவசியம். ஏன்னா இதன் தாக்கம்தான் நம்ம ராசி மற்றும் லக்கணத்தில் எதிரொலிக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அதே போல் இந்த ஆண்டு ஏற்கனவே குரு, சனி, சுக்கிரன், புதன், ராகு, கேது உள்ளிட்ட முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க இருக்குது. அதில் இப்போ சனி பயிற்சியானது வரக்கூடிய இந்த சனி அமாவாசை அன்னைக்கு நடக்க இருக்குது. இதனால் பல கிரகங்கள் இணைந்து பயணிக்க போது இந்த நாளில். அந்த வகையில் இந்த பங்குனி அமாவாசை என்பது மேஷம், ரிஷபம், கடகம், விருச்சகம், மகரம், மீனம் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு அதிக அளவு பலன்களை அள்ளித்தரப்போகுது. மற்ற ராசிக்காரங்களுக்கு பலன்கள் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ராசிக்காரங்களுக்கு பலன்கள் இருக்குது. ஆனால் இந்த ஆறு ராசிக்காரங்க அளவுக்கு இல்லை. இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு தான் பொருளாதாரத்தில் பயங்கரமான மாற்றம் ஏற்பட போகுது. என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும், அந்த மாற்றத்தை எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த ஆறு ராசிக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஆறு ராசிக்காரங்க இப்போ நீங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அந்த பலன்களை எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வாங்க, உங்களோட ராசிகளுக்கு என்ன பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ சூரிய கிரகணமும் இதே நாளில் தான் வந்து நடக்க போகுது. ஸோ சூரிய கிரகணம் நடக்கக்கூடியதுலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்குது. அதனால தான் இந்த பலன் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு சொல்கிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு பொருளாதாரத்தில் என்ன பலன் கிடைக்கும், எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பங்குனி அமாவாசையிலிருந்து மேச ராசிக்காரங்க உங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றமானது பயங்கரமாக இருக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் லாபமானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்பு மற்றும் வேலை மாற்றம் எதிர்பார்த்து காத்திருப்பவங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலையானது கிடைக்கும். கிடைச்ச வேலையை தக்க வைத்து கொள்வது நல்லது. நீண்ட காலம் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் நல்லா தீவிரமாக வெளிவிட்டு பார்த்தீங்கன்னா திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஸோ இந்த அமாவாசை அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசையாக வருது. ஸோ இந்த அமாவாசையில் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் பொருளாதாரத்தில் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டு நிகழ இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மற்றும் இந்த சனி அமாவாசையின் காரணமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. கடந்த கால கஷ்டங்கள் எல்லாமே பனி போல விலக போகுது. அந்த வகையில் பங்குனி அமாவாசைக்கு பிறகு எதிர்பாராத பல சிறப்பான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற போகிறீங்க. மெயினாக வந்து உங்களுக்கு உத்தியோகத்தில் தான் வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த வேலை கூட உங்களுக்கு அமையும். உழைப்புக்கான அங்கீகாரம் தேடி வரும். நீங்கள் உழைக்கிறது மட்டும் கரெக்டாக வந்து உழைச்சாவே போதும், நல்லா உழைச்சாவே போதும், உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக வந்து தானாக தேடி வருங்க. இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். அப்புறம் மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத ஷேர் பண்ணுறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கடக ராசிக்கு இந்த பங்குனி அமாவாசைக்கு பிறகு சிறப்பான பலன்கள் கிரகங்கள் மூலியமாக கிடைக்க போகிறது.
தொழில் மற்றும் குடும்பம் இரண்டிலுமே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிதி நெருக்கடிகள் உங்களுக்கு முற்றிலும் குறையும். எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தியெல்லாம் நடைபெறும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு ஈஸியாக கையெழுத்தாகும். அது மட்டும் இல்லாமல் சுபகாரியங்களால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் கைகூடும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் கைகூடும் போது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ இதுதான் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்ட பலன். அப்புறம் நான்காவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்ட பலன் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி அமாவாசைக்கு பிறகு உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். தொழிலில் விரிவடைந்து நீங்கள் லாபம் பார்க்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமானது இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்துக்காக நீண்ட காலமாக திட்டமிட்டிங்கன்னா காரியங்கள் செய்து முடிக்க முடியும். அதனால் திட்டமிட்டு காரியங்கள் செய்கிறது மட்டும் பாருங்கள். ஆக்சுவலி உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி தடைகளில் கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் நினச்சது உங்களுக்கு நினச்ச மாதிரியே நடக்கும். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு ஐந்தாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் பொருளாதாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசல் கதவை வந்து தட்டும். யோகங்கள் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இறங்கிய அனைத்து காரியங்களையும் வெற்றி பெற்று தடம் பதிப்பீங்க. பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியானது இருக்கும். நீண்ட காலமாக நினைத்த வெளிநாட்டு பயணம் கைகூடும். செல்ல வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. அதாவது நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட உயரத்தை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டு. வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாபமானது உங்களுக்கு அதிகமாகும். மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு தான் இந்த அமாவாசை ஒரு தலைவிதியவே வந்து வேறு லெவலில் மாற்ற போதுங்க. நெக்ஸ்ட்டு கடைசியாக ஆறாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி அமாவாசைக்கு பிறகு மாற்றங்கள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமானது இருக்கும். கடன் சுமையெல்லாம் வந்து நீங்கும். சொந்த வீடு, நிலம், வண்டி, வாகனம், நகை, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழிலில் கூட நல்ல லாபம் இருக்குது. முதலீட்டால் ஆதாயமானது உண்டாகும். ஸோ தாராளமாக முதலீடெல்லாம் வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. இந்த ஆறு ராசிக்காரங்களும் பொருளாதாரத்தில் என்ன மாதிரியான பலன்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பலனடைங்க. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.